ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னோடய ட்ராயிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். பிக்சார்ட் தான் வந்து நான் பண்ண போகிறேன். ஸோ என்ன ட்ராயிங்ட்டு பாருங்கள். இதை நான் ஏற்கனவே பண்ணி வச்சது. இது வந்து சரி திருப்பி உங்களுக்கு ஒரு புதுசாக பண்ணி காட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ பேக்ரவுண்ட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுப்போம். இது எதுக்குன்னா ஒரு நைட்டில் பார்க்கும்போது ஒரு மூணு இருந்து அதில் வந்து ஒரு குருவி உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பேர்ட்ஸ்லாம் வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெஷ் எடுத்து ஒரு ட்ரீ ஃபஸ்ட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். ஸோ அதுக்கான அளவு என்ன அப்படின்ட்டு ஒரு ட்ரீ வரைஞ்சி அதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூணு இந்த ரவுண்டு மூணு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒயிட் மாதிரி மூணு நைட்டில் வந்து ஒயிட்டாக இருக்கும்ல, அந்த ஒயிட்டு மூணு மாதிரி வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரீ வரையணும். பிளாக்காக வந்து வச்சு நம்ம ஒயிட்டாக மாற்றிக்கணும். ஒயிட்டாக மாற்றிக்கிட்டு பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒயிட்டாக வந்துருச்சா. இதை அப்படியே எடுத்து நடுவில் ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கான அந்த மூணோட அந்த பேக்ரவுண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ இது மேலே தான் வந்து அந்த மரத்தோட அந்த பிரான்ச்சஸ்லாம் இருக்கிற மாதிரி வந்து பேர்ட்ஸ்லாம் அதில் மேலே பறக்கிற மாதிரி அப்படி தான் இருக்கும். இதுலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஸோ ப்ரெஷ்ஷாக ஆரம்பித்து பிளாக்கில் வச்சு, ஸோ அதோட அவுட் சைடு வந்து பிளாக்கில் தெரியும் இல்லையா, ஸோ அதனால் வந்து பிளாக்கில் வந்து அந்த ட்ரீ அந்த அவுட்டர் லேயரை ஃபஸ்ட்டு நம்ம வரைஞ்சிப்போம். இது வேறு அடித்து அடித்து வரைகிறேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வரைகிற வந்து ஒரு ட்ரீயில் அந்த நடு நடுவில் அந்த கணு மாதிரி இருக்கலாம். ஸோ அதில் வந்து நம்ம ஒன்று சின்னதாக வரைஞ்சிப்போம். ஸோ அதில் வந்து நெக்ஸ்ட் வந்து அந்த பாடி டைப் வரைஞ்சிப்போம். பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய பார்டராகவே வச்சு பண்ணுவோம், ஏன்னா அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக முடியும். ஸோ இதில் பிரான்ச்சஸ்லாம் வந்து இப்படி இருக்கிற மாதிரி சும்மா நீங்களே வந்து போட்டுக்க வேண்டியதான். இதில் வந்து சும்மா பார்க்குறதுக்கு இப்போதைக்கு நல்லா இருக்காது. ஸோ எண்டிங்கில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து ஓரளவுக்கு வந்து பார்டர் வந்து கொடுத்தாச்சு. ஸோ பார்டர் கொடுத்தா அது மேலே இன்னும் கொஞ்சம் கோட்டிங் அப்படியே உள் சைடு கொடுத்தீங்கன்னா அந்த கோட்டிங் அப்படியே வந்து வரும். அந்த கணுவில் வந்து கரெக்டாக வெளியில் போகாமல் அது வந்து மேலே எரேசர் வச்சு நம்ம மலைச்சிக்கிறதுனால அது ஒன்றும் இதாகாது. ஸோ அதனால் வந்து உள்ளாட்டி வந்து ஃபஸ்ட்டு நம்ம கோட்டிங் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஒர்க்கை வந்து பார்க்க வேண்டியதான். ஸோ இது ஃபுல்லாக வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக பிளாக்கில் அடிச்சிடணும். பார்த்தீங்கன்னா வந்து பாதி அடிச்சாச்சு. ஸோ முடிஞ்சிச்சு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பிரான்ச்சஸ் ஃபஸ்ட்டு இது பெருசாக இருக்கிற அந்த இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பிரான்ச்சஸில் ஆரம்பித்து மூணில் வந்து அந்த குருவி உட்காந்துருக்கிற மாதிரி இந்த பிரான்ச்சஸில் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி வந்து நம்ம காட்டணும். ஸோ அதுக்காக தான் அந்த பிரான்ச்சஸ் வந்து இதில் ஒன்று இருக்கிற மாதிரி காட்டணும். ஸோ எரேசர் வச்சு அந்த வேஸ்ட்டான அந்த இதெல்லாம் வந்து ஷைன் பண்ணுறதுக்காக வந்து வெளியில் எடுத்துகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஷைன் பண்ணுறதுக்காக எரேசர் வச்சு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஃபைனலாக வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பிரான்ச்சஸ்லேயே வந்து அந்த நம்ம சரியாக வரையாதனால அந்த ட்ரீஸ்லாம் வந்து ஊசியாக கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிறதுனால அதை அப்படியே எரேஸ் பண்ணி ஷேப் பண்ணிப்போம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து அந்த ஷார்ப்னஸ் வந்து கிடைக்கிறதுக்காக நம்ம எல்லாமே வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். இன்னும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூ வந்துருச்சு. நம்ம கரெக்டாக எடுத்து பிளாக்கில் வந்து இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லீவ்ஸுக்காக. ஓகேவா? இந்த லீவ்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ லீவ்ஸ் வந்து இந்த ஷேப் எடுத்து அந்த ட்ராப் ஷேப்புக்கு வச்சு லைட்டாக ஸ்லைட் பண்ணி அதை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு கொடுத்தீங்கன்னா ஒரு லீஃப் ஸ்ட்ரக்சர் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ இந்த அவ்வளோ இதெல்லாம் கிடையாது. சரி சும்மா உங்களுக்காக பண்ணி காட்டலாமே அப்படின்ட்டு ஒரு ஐடியா. சரி இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரீ டைமில் இருக்கிறது எனக்கு இது மாதிரி ட்ராயிங்ஸ் பண்ணுறது பிடிக்கும். ஸோ அதனால் வந்து ஃபோன்லேயே வந்து பண்ணி காட்டலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணால் நல்லா வந்துச்சு. அதனால தான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ மாதிரி ரெக்கார்ட் பண்ணி காட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ லீவ்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. ஸோ இது எடுத்து இதில் இருக்கிற ஷேப்ஸே வச்சு தான் நான் ஒன்று ஒன்றா வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த கிராஸ்லாம் இருக்கிற மாதிரி, அதாவது அந்த புல் வந்து நீட் நீட்டாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம வச்சுப்போம். சும்மா இதில் டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி இதில் நம்மளுக்கு என்ன ஐடியாஸ் கிடைக்கிது, என்னோடய ஐடியாஸ் படி இப்படி நான் பண்ணேன். சரி உங்களுக்கு என்ன ஐடியாஸ் இருக்கோ அந்த மாதிரி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுவாக எடுத்து அதுக்கு நான் அட்டாச் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தோன்னே கரெக்டாக தெரிகிற மாதிரி வந்து மூலையில் இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து க்ளவுட்ஸ் வந்து மேலே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த க்ளவுட்ஸ்க்காக வந்து வைக்கணும். க்ளவுட்ஸ் வச்ச பிறகு மேலே வந்து ரெண்டு குருவி நம்ம வச்சுட்டோம். ஓகேவா? அதுவும் வந்து கூட இருந்தால் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து கீழே வந்து ஒரு கல் இருக்கு இல்லையா, சரி கல் இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு கடைசி நேரத்தில் தோணுச்சு. சரி எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கல் இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஃபைனல் லுக் வந்து இதுதான். ஓகேவா? ஸோ ஃபைனலாக அந்த மேலே ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு மேலே வந்து ஒன்று தொங்க விட்டாச்சு. ஸோ இப்படி தான் வந்து நான் பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ மேலே வந்து அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து இருக்குது. அதிலே வந்து டிசைன் ஒரு ரெண்டு ஃப்ளவர் இருந்தது. சரி இதில் ரெண்டு அதில் ஒரு ரெண்டு வச்சுருவோம் அப்படின்ட்டு கடைசியாக வந்து ட்ரை பண்ணேன். ஸோ இதில் ஒரு 3 வச்சாச்சு. இன்னொன்று வந்து இதில் ஒன்று வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளவரை மாற்றிப்போம். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் இதை 1 2 அப்படி அப்படியே ஒரு ஒரு இதில் நிறையா வச்சா நல்லா இருக்காது. ஸோ அதனால் ஒன்று ஒன்று வச்சுட்டோம், கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மூலையில் வந்து கொஞ்சம் நிறையா வச்சு விட்ருவோம்.
ஸோ ஃபைனல் லுக் வந்து இதுதான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த க்ளவுட்ஸு, அந்த குருவி, இந்த ரெண்டு குருவி, கீழே அந்த கல், இந்த கிராஸு, இந்த ட்ரீ, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ இதான் வந்து லுக். அந்த லீவ்ஸ்லாம் வந்து எவ்வளோ ஒரு ஒரிஜினல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் வந்து நான் கொஞ்சம் யோசித்து தான் வச்சேன், சரி அது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ இந்த ரெண்டு குருவி பார்த்தீங்களா? ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக வந்து நல்லாயிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ராயிங் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன ட்ராயிங் பண்ணலாம்னு சொல்லுங்கள், அதுவும் பண்ணலாம். Thank you.